வணக்கம்ப்பா. தினம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் இப்போ எப்படி சாப்பிட்றாங்க? ஜூஸாக புழிஞ்சு குடிக்கிறாங்க. ஜூஸாக புழிஞ்சு அதில் நாட்டு சர்க்கரையை போட்டு என்னத்தவோ தேனை கூட ஊற்றி சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இருக்க நார்ச்சத்து, நெல்லிக்காயில் இருக்க நார்ச்சத்து உடம்புக்கு போய் சேரணும். அப்போது அந்த அந்த நார்ச்சத்து வந்து வயிற்றில் இருக்க நல்ல பாக்டீரியாக்கள் வளர்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். நல்லா வளர்ச்சி அடைஞ்சு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம் அந்த நல்ல பாக்டீரியாக்கள். ஏன்னா நார்ச்சத்து இந்த மாதிரி நான் நெல்லிக்காயோட நார்ச்சத்து கிடைக்கும் போது அது நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதை விட்டு போட்டு ஜூஸாக குடிக்கிறது அவ்வளோ பிரயோஜனம் இல்லைப்பா. நெல்லிக்காயை வந்து பச்சையாகவே கடிச்சு சாப்பிட்லாம். இப்போ யார் சின்ன பசங்க கூட பச்சையாக கடிச்சு சாப்பிட மாட்றாங்க. வேக வச்சு சாப்பிடுங்க, சட்னி அரைச்சி சாப்பிடுங்க, துவையல் அரைச்சி சாப்பிடுங்க. நெல்லிக்காய் கூட தேங்காய், மரவ, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஏதாவது சேர்த்து நீங்கள் துவையலாவோ சட்னியாவோ அரைச்சி இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம். சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நெல்லிக்காயை வந்து நாரோடு யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கிங்க. வெட்டி அதை வந்து ஜூஸாக புழிஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க.